வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மல்லியம்குப்பம் ஊராட்சி மக்களை சமரசம் செய்து பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை பொன்னேரி சார் ஆட்சியர் வாகேசிங் கேத் பல்வந்த் துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் மல்லியம்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த இரண்டாம் தேதி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அன்று இரவு மாவட்ட கலெக்டர் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து தங்களது கோரிக்கை மனுவை வழங்கினார். இதன் பின்னர் சென்னை தலைமை செயலகத்தில் அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து தங்களது கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்நிலையில் தமிழக அரசின் சார்பில் வழங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்க மறுத்து கிராம மக்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்தனர். இந்நிலையில் மல்லியம்குப்பம் ஊராட்சியில் முன்னூத்தி எண்பத்தி எட்டு குடும்ப அட்டைதாரர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்காமல் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்நிலையில் நேற்று பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமரச பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. இதில் பொன்னேரி சார் ஆட்சியர் வாகேசிங் கீத் பல்வந்த் உங்களுடைய எதிர்ப்பை ஆறு வாரங்களுக்குள் அறிக்கையாக தயார் செய்து தமிழக அரசுக்கு அனுப்பி உரிய நடவடிக்கை எடுக்கின்றேன் என உறுதி கூறினார். இந்நிலையில் மல்லியம்குப்பம் ஊராட்சியில் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் நூறு நாள் வேலையை செய்து வருகின்றனர். மேலும் விவசாயத்தை நம்பி அறுபத்தி ஐந்து சதவீத மக்கள் வசித்து வருகின்றனர். எனவே இந்த ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என மல்லியம்குப்பம் ஊராட்சி மக்கள் விடுத்த கோரிக்கையை உயர் அதிகாரிகளுக்கு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அனுப்பி வைத்து ஆறு வாரங்களுக்குள் உங்களது எதிர்ப்பை தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கின்றேன். எனவே தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கிக் கொள்ளுங்கள் என கூறினார். இந்நிலையில் இன்று இரவு இக்கிராமத்திற்கு வந்து பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை பொன்னேரி சார் ஆட்சியர் வாகேசங் கே பல்வந்த் துவக்கி வைத்தார். அப்பொழுது கிராம மக்கள் சார் ஆட்சியரின் சமரச பேச்சு வார்த்தையை ஏற்று பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக் கொண்டனர். தங்களது கோரிக்கை நிறைவேறாவிட்டால் மீண்டும் தங்களது போராட்டம் தொடரும் என பொதுமக்கள் கூறினர். இந்நிகழ்ச்சியின் போது ஊத்துக்கோட்டை துணை போலீஸ் சூப்பிரண்டு சாந்தி, பொன்னேரி தாசில்தார் சிவகுமார், வட்ட வழங்கல் அலுவலர் ஜெயகர் பிரபு, வருவாய் ஆய்வாளர் மீனாட்சி, கிராம நிர்வாக அலுவலர்கள் பாலாஜி, விவிதா, கிராம உதவியாளர்கள் ஹரி, புஷ்பா உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கோட்டம், பொன்னேரி வட்டம், ஆரணி குறுவட்டம்ல இருக்கக்கூடிய மல்லியன்குப்பம் கிராமத்தில் அனைத்து மக்களுக்கும் முதலில் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு தெரியும், இப்போ கொஞ்ச நாட்கள் முன்னாடி அரச அரச சார்பில் ஒரு ஜிஓ பப்ளிஷ் பண்ணி மல்லியன் குப்பம் இது கிராம ஊராட்சி ஆரணி பேரூராட்சி கூட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு தகவல் வந்தது. அதை டிராஃப்ட் மட்டும் இருக்கு, அதை ஃபைனல் டிசிஷன் கிடையாது. அதற்காக ஆறு வாரங்களுக்குள்ள தமிழ்நாடு அரசு மக்களுக்கு எதுவுமே ஆட்சேபனை இருக்கின்ற அதை ஆட்சேபனை கொடுக்க சொன்னார். உங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு ஆறு பிரதிநிதிகள் எனக்கு என்னோட ஆபீஸ்ல வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய ரீப்ரசன்டேஷன் கொடுத்திருக்காங்க. அந்த ரீப்ரசன்டேஷன் பேஸ் பண்ணி உங்க கிராமத்தில் பொதுமக்களுடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கிறது, எத்தனை பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் நூறு நாள் வேலை பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் டேட்டா நாங்க பேஸ் பண்ணி முப்பத்தி ஒன்று ஜனவரி வரைக்கும் கவர்மெண்ட்க்கு ஒரு பாசிட்டிவா ரிப்போர்ட் தரோம். ஸோ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு சதவீதம் மேலே கிராமத்தில் இடம் பார்த்தீங்கன்னா விவசாய இடம் தான் இருக்கிறது. அதே போன்று கிட்டத்தட்ட eighty five to ninety percent தொண்ணூறு சதவீதங்கள் மக்கள் நூறு நாள் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த எல்லா டே டேட்டா பேஸ் பண்ணி என்ன உண்மை என்ன பண்ண முடியும், அதை இது பேரூராட்சிக்கு ஊராட்சி பேரூராட்சிக்குள்ள மர்ஜ் பண்ண முடியாத அதை தான் நான் நினைக்கிறேன். ஆனா இதை சம்பந்த ஃபைனல் டிசிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு தான் எடுப்பாங்க. ஸோ ஆறு வாரங்களுக்குள்ள இதை ரிப்போர்ட் அனுப்பணும், இதை நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம தாலுக் சப்ளை ஆஃபீஸர் திரு ஜெயக்கர் இருக்காங்க, ஜெயக்கர் பிரபு, அவர் தலைமையில் ஒரு கமிட்டி வச்சு நாங்கள் பாசிட்டிவாக ரிப்போர்ட் மக்களுக்கு என்ன உண்மையான பண்ண முடியும் அதை பண்ணி நான் மக்களுக்கு ஒரு அறுதி கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ தயவுசெய்து நீங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மாதிரி தான் இருக்கு. நாளையிலிருந்து இன்னிலிருந்து நம்ம பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாட்ட இருக்கிறோம். அதை பொங்கல் நடக்கும்போது, பொங்கல் கொண்டாட்ட இருக்கும் போது ஒரு நிமிஷம் இந்த பொங்கல் கொண்டாடி இருக்கலாம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய குடும்பங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.